பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட இந்த காலத்துலங்கய்யா வாழ்கிற அந்த வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிற வேர்டு நம்ம லைஃப்பில் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. நிம்மதி இருக்கா? இல்லை, ஃப்ராங்காக சொல்லுங்கள், இருக்கா? நான் ரொம்ப நிம்மதியாக வாழ்கின்றேன், எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. ஏன் இருக்கீங்களா? அதாவது இந்த அமைதி, மௌனம், சம்மதம். ஆமாங்கய்யா, நிம்மதியாக இருப்பீங்கன்னா அந்த சப்ஜெக்டே பேச வேண்டிய அவசியம் இல்லை. நான் நேரம் ஆத்மீகத்துக்கு போயிடுறேன். சரி, ரைட்டு, நீங்களாம் நிம்மதியாக இருக்கீங்கன்னு உங்கள் மௌனத்தை நான் சம்மதம்னு எடுத்து நீங்கள் நிம்மதி. ஸோ இன்றைக்கி சொர்ணாகர்ஷண வீரெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், விபூதி கூட வேண்டாம்ல, அதான் நிம்மதியாக இருக்கீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பிரச்சனைக்காக தான் விபூதி கொடுக்குறேன்னு சொன்னேன் இல்லையா? வேண்டாமா? ஐயா நல்லா புரிஞ்சுக்கிங்க, அழுகிற பிள்ளைக்கு பால் கிடைக்கும். மௌனமாக இருந்தால் ஞான சம்பந்தருக்கே உமையவள் வந்து பால் கொடுத்துருக்க மாட்டான். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும்னு தான் விவிலியத்தோட சுருக்கத்தில் வந்து ஜீசஸ் கிறிஸ்து சொல்லிட்டு போனதாக சொல்கிறாங்க. இறைவனிடம் கையேந்துங்கள்னு குரான் சொல்கிறதா பாடி வச்சுருக்காங்க. இறைவன்கிட்ட வந்து நீ வந்து கையேந்து, அங்கே உனக்கு ஈகோ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லாம் உனக்கு தேவையில்ல, இறைவா அப்படின்னு நீ வந்து முதல்ல ப்ரே பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? இப்போ நான் உங்ககிட்டலாம் கேட்குறேன், நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் பணத்தினாலோ உறவுகளாலோ இல்லை உங்களோட கமிட்மெண்ட்ஸ்னாலோ இல்லை உடல் உபத்திரியத்தினாலோ உடம்புல ஒரு டிசீஸ் இருக்கிறதுனாலோ இல்லை ஆன்மீக தேடுதலில் உங்களுக்கு தெளிவு பிறக்காமல் அதில் முழுமை அடையாதனால ஏதோ ஒரு குறை இருக்குல்ல, இருக்கா இல்லையா? இதுக்கு அப்பாற்பட்ட ஏதாச்சும் இருக்கா? நான் ஓரளவுக்கு ரத்தின சுருக்கமாக சொல்கிறேன் அந்த விஷயத்தை. பட் இதுக்குள்ளார எல்லாமே வந்துடும். இப்போ பொருள்னா அதுக்குள்ளார எல்லாமே எல்லா கமிட்மெண்ட்ஸும் வந்துடும். அது என் பிள்ளையை வளர்க்கணும், என் பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுக்கணும், என் பிள்ளை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், அது எல்லாமே அது உள்ளார வந்துடும். இறை தேடுதல் கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும், இல்லைன்னா இங்கே வந்திருக்க மாட்டீங்க. ஏன்னா இது அதற்கான இடம். பட் அப்படி வர்றவங்களுக்குங்கய்யா இந்த பொருளுங்கிறதும் இந்த உடலில் இருக்கக்கூடிய சீக்கு பிணிங்கிறதும் ஒரு தடையாக வந்துடக்கூடாது. நான் போய் இப்போ சிவனை நினச்சின்னா சிவனேன்னு உட்காரணும், சிவனை நினைக்க சிவனேன்னு அமரணும். நான் போய் கண்ணை நான் உட்காந்த வேகத்துக்கு என்னோடய உடல் முதல்ல ஒத்துழைப்பு தரணும். மனசுக்கு ரெண்டாவது வருவோம். முதல்ல ஃபிசிக்கலி எனக்கு ஒத்துழைப்பு தரணும். நான் காலை மடக்கி இப்படி உட்காடுறேன், உட்காந்தேன்னா நான் ஒரு 3 மணி நேரம் பேசிக்காக ஒரு 1 மணி நேரம் நான் உட்காடுறேனே, ஒரு 1 hour பேசிக்காக நான் உட்காரணும். எந்த ஒரு அசைவுமற்று இந்த இடத்துல நான் ஒரு 1 hour உட்காரணும் அப்படின்னா என்னுடைய உடல், என்னுடைய உடற்செற்கள், என் உடம்புல இருக்கக்கூடிய தச வாயுகள், தச நாடிகள் எனக்கு ஒத்துழைப்பு தரணும். கரெக்டாக? அது உங்களுக்கு தருதா? பேசிக்காக உங்களால் உட்கார முடியுதா?